மாதர் பீரை கன்னியானை மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன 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 கண்டேன். பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருகி உள்ளொளி பெருகி ஊனினை உருகி உள்ளொளி பெருகி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன். யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன். எங்கிருந்து அருளுவது இனியே. எங்கிருந்து அருளுவது இனியே. திருச்சிற்றம்பலம். ஒளி வளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சொல் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே. தெளிவளர் பளிங்கில் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக. வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
திருச்சிற்றம்பலம். மன்னுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின்சை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாழ்வுமை கோமுக்கு அருள் புரிந்த பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம். பிறவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டேன் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவாணி ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். அரகர நமோ பார்வதி பதையே.
அரகர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி.
சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
ஆடகமதுரை அரசே போற்றி.
குடலிலங்கு குருமனே போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இண்டனக்கு அறமுது ஆனாய் போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவை யாரா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.